அடுத்தபடியாக ஹதீஸ் மனனம் என்ற தலைப்பில் இக்ரா ரம்சியா, இக்ரா ரம்சியா ரெண்டு போம். இந்த புள்ள வந்து ஒரு வாரம் பத்து நாள் தான் ஆயிடுச்சிருக்குது. பத்து நாள் தான் இந்த புள்ள மாசாக வந்திருக்குது. பாருங்க, மாஷா அல்லாஹ்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அமைதியா இருங்க, அமைதியா இரு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஹதீஸ் மனனம். விளக்கம்: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தவைகள், செய்த செயல்கள் மற்றும் அங்கீகாரங்கள் ஆகியவற்றுக்கு ஹதீஸ் என்று கூறப்படும். ஹதீஸ் நம்பர் ஒன்று, இறையல் அத்தீனோ யுஸ்ருன், தீன் எளிதானது. ஹதீஸ் நம்பர் இரண்டு, வணிகவியல் மிஃப்தாஹுல் ஜன்னத்து ஸலாத், சொர்க்கத்தில் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் நம்பர் மூன்று, வணிகவியல் மன்கஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் நான்கு, வாழ்வியல் அஸ்ஸலாமு கபுலல் கலாம், பேச முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் ஐந்து, பண்பியல் அலைக்கும் பிஸ்ஸிதிகி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அழகான சொன்னாங்க. ஹதீஸ்களுடைய ஐந்து ஹதீஸுகளை தெளிவான முறையிலே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க.